2009 யுத்தத்தில் தனது உறவுகளை பறிகொடுத்த சஞ்சீவ் ராஜ் தனது தந்தையையும் புற்றுநோய் காலத்தில் பராமரித்து இறுதியில் அவன் மடியிலேயே உயிரிழந்தார். அதனால் தன் சகோதரிகள் அளவுக்கு மருத்துவத்துறைக்கு செல்ல முடியவில்லை. ஆனால் கிளிநொச்சி இளைய தலைமுறையினரின் வளர்ச்சிக்காக செஸ் விளையாட்டை அறிமுகப்படுத்தி அங்கு கிளிநொச்சியில் செஸ் டோர்னமெண்ட்களை நடாத்தி இளைய சமூகத்தின் திறமையை வளர்த்தெடுக்க பல வழிகளிலும் பாடுபட்ட இளைஞன். தன்னுடைய காதலி கௌசல்யா தன்னோடு பேசவில்லை என்பதால் ஆத்திரப்பட்டு குடித்துவிட்டு அவளின் உறவுகளோடு பேசியதை தங்களுக்கு ஏற்ற வகையில் எடிட்டிங் செய்து சஞ்சீவ் ராஜையும் தங்கள் குடும்பத்தையும் சமூக வலைதளங்களில் திட்டமிட்டு தாக்குவதுடன் அர்ச்சுனாவும் அவருடைய குழுவும் கொலை மிரட்டல் வரை சென்றுள்ளதாகவும் பரிஸ்டர் குலராஜா குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவ கலாநிதியாக சட்டவாதியாக இவர்களுடைய உறவும் செயற்பாடுகளும் ஆரோக்கியமானதாக இல்லை என்கிறார் பரிஸ்டர் குலராஜா. தன்னுடைய பிராமகனுக்கோ தங்களுக்கோ அர்ச்சுனாவால் அல்லது அவருடைய குழுவால் தீங்கு நேர்ந்தால் தான் நிச்சயம் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என பரிஸ்டர் குலராஜா லண்டனில் இருந்து வெளியிட்ட காணொலி பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த பதிவு வெளியீட்டுக்கான காரணம் எனது பிராமகன் சஞ்சீவராஜ் மற்றும் கௌசல்யா நரேன், மூன்றாவது நபரான டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பற்றியது. எனது பிராமகன் மீதும் பொய்யான குற்றச்சாட்டுக்கள், மரண அச்சுறுத்தல்கள் மற்றும் என் மீதான அபாண்டமான பழி சுமத்தல் காரணங்களினால் பதில் வழங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். இந்த காணொளி உங்கள் பார்வைக்காக வழங்குகிறேன். புதுமாத்தனில் 2009 சஞ்சீவராஜின் தாயாரும் அவரது சித்தியாரும் செல் தாக்குதலால் இறந்து அவர்கள் முன்னே இறந்து போக அவர்களின் உடல்களை அவர்கள் தங்கியிருந்த அந்த பதுங்கு குழியிலே புதைத்துவிட்டு ஓடி தப்புகிறார்கள். அப்போது சஞ்சீவராஜுக்கு 7 வயது. சஞ்சீவராஜின் தந்தை 2009 யுத்த முடிவின் பிற்பாடு மன்னாருக்கு சென்று இடம்பெயர்ந்து வாழுகிறார். பின்னர் அங்கிருந்து எமது இல்லமான வட்டக்கச்சி இல்லத்துக்கு தாயாரோடும் பிள்ளைகளோடும் செல்கிறார். இந்த காலகட்டத்திலே இவருடைய சஞ்சீவராஜனுடைய தந்தையார் விவசாயமும் செய்து எங்களுடைய பண உதவிகளோடு, என்னுடைய உதவி, என்னுடைய தங்கையினுடைய, என்னுடைய தம்பி மூவரும் லண்டனில் இருக்கிறோம், அவர்களின் உதவியோடு தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் கொண்டு நடத்தி வருகிறார். 2 பெண் பிள்ளைகள் மருத்துவ பீடத்துக்கு செல்கிறார்கள். சஞ்சீவராஜ் தகப்பனார் வாய்ப்பூற்று நோய் ஏற்பட்ட காரணத்தினால் அவரை பராமரிப்பதிலும் விவசாயத்தில் ஈடுபடுவதிலும் தனது படிப்பிலும் கவனம் செலுத்தி வருகிறார்கள். தந்தையாரின் வாய்ப்பூற்று நோய் கொடூரமாக தாக்குகின்ற போது சஞ்சீவராஜால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. இருந்தாலும் அவர் ஓலெவல் ஏலெவலை பாஸ் பண்ணி முடிக்கிறார். பல்கலைக்கழகம் செல்ல முடியவில்லை. அவர் இப்படி இருக்கின்ற காலத்தில் தந்தையார் 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2018 சஞ்சீவராஜின் மடியிலேயே உயிர் விடுகிறார். இவருக்கு இது பெரிய மன உளைச்சலையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த காலகட்டங்களிலே கௌசல்யாவின் காதல் சஞ்சீவராஜுக்கும் இடையில் மலர்கிறது. கௌசல்யாக்கு எமது குடும்பமும் அவருடைய தாய் தந்தையருடைய நிலைமை எல்லாம் தெரிந்து அவரை காதலிக்கிறார். 2019 இந்த காதல் விவகாரம் எனக்கு தெரிய வருகிறது. இதற்கிடையில் சஞ்சீவராஜை ஏதாவது படிப்பிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் SLIIT Colombo வளாகத்தில் கம்ப்யூட்டர் மேற்படிப்புக்காக அங்கே அனுப்பி வைத்து 20 லட்சத்துக்கு மேல் செலவழித்தேன். ஆனால் அவர் இதுவரை அதை முடிக்கவில்லை. இதற்கிடையில் சஞ்சீவராஜுக்கும் எனக்கும் இந்த காசு விஷயத்தில் அவர் படிப்பை முடிக்காத காரணத்தினால் அவருக்கான பணத்தை நான் துண்டித்துக் கொண்ட போது அவர் ஒரு காணியை விற்றார். அது விற்ற போது வெளியில் செல்லக்கூடாது என்பதற்காக அந்த பூர்வீக காணியை நான் வாங்கி கொண்டேன். அதற்கு 55 லட்சங்கள் கொடுத்தேன். இந்த பணம் இவரிடம் இல்லை. ஆனால் சஞ்சீவராஜின் கருத்தின்படி இந்த பணங்களோடு தான் கௌசல்யாவோடு சுற்றி திரிந்தது எனக்கு தெரிய வந்தது. இது மட்டுமல்ல, இவர்களின் காதல் தொடர்ச்சியாக இந்த வருஷம் ஜூன் மாதம் வரையும் தொடர்ந்து இருந்தது. ஆனால் இந்த காலங்களிலே இவர்களுக்கு இடையில் பல கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கின்றன. அந்த கருத்து வேறுபாடுகளில் பிரிந்திருக்கிறார்கள். மீண்டும் இரு வீட்டார் சம்மதம் இல்லாமல் பிரிந்திருந்து போங்கள் என்று சொன்ன பிற்பாடும் இவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். 2022 ஜனவரி மாதம் நான் இலங்கைக்கு சென்றிருந்த போது இரு வீட்டாரையும் சந்திப்பதற்கு எனக்கு அழைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அப்போது நான் மன்னார் சென்று அவர்கள் வீட்டில் விருந்து அருந்தி சம்பந்த கலப்பு சம்பந்த பேச்சு நடைபெறுகிறது. அதன் போது அவரது சித்தியாரும் தாயாரின் வேண்டுகோளுக்கிணங்க பதிவு திருமணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அதை நான் மறுத்து, அந்த பதிவு திருமணம் இப்போது செய்ய முடியாது, நீங்கள் பொறுத்திருங்கள், இவர்களுடைய படிப்பு முடியட்டும் என கூறி வந்தேன். இந்த காலகட்டங்களில் இவர்களுடைய விரிசல்கள் ஏற்பட்ட காரணத்தினால் ஜூன் மாதம் 28ஆம் தேதி கௌசல்யாவினுடைய மாமனாருக்கு 28 அது கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னம் மாமனாருக்கு இந்த காதல் விவகாரமும் இவர்களுடைய பிரச்சனைகளும் தெரிய வருகிறது. இதை அறிந்த தாய்மாமனார் விசுவமடுவோ முல்லைத்தீவை நினைக்கிறேன், அங்கிருந்து அழைப்பு விடுத்து சஞ்சீவராஜை மிரட்டுகிறார். ஆக்களை விட்டு அடிக்கப் போவதாகவும் உன்னை கொலை செய்து போட்டேன் என்றால் நீ தனிப்பிடமாக கிடக்கப் போகிறாய் என்றும் தனியே இருந்த ஒரு வாலிபரிடம் இவர் பேசுகிறார். ஆனால் சஞ்சீவராஜ் செய்தது சரி என்று நான் சொல்ல வரவில்லை. இருந்தாலும் நான் இதை சட்ட நடவடிக்கை மூலம் செய்யுங்கள் என கௌசல்யாக்கு அழைப்பெடுத்து நடந்த முழு விவரங்களையும் கேட்டுக்கொண்டேன். அதில் சில சொன்ன விடயங்கள் எனக்கு ஒத்து வரவில்லை. அதனால் கௌசல்யாவோடு கோபித்துக் கொண்டு நான் எனது தொலைபேசி அழைப்புகளை துண்டித்துக் கொண்டேன். 28 ஜூன் மாதம் 2024 அவர் எனக்கு அழைப்பை மீண்டும் எடுத்து முடிச்சிட்டார். தொடர்பு எடுக்க முடியாத காரணத்தினால் எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் ஒன்றை அனுப்பியிருந்தார். அந்த வாய்ஸ் ரெக்கார்டில், அங்குள் நீங்கள் தான் இவ்வளவு காலத்து எனது குடும்பத்தாரை விட ஆதரவாக இருந்தீர்கள், நீங்கள் என்னை நன்றாக கவனித்து அன்பாக இருந்தீர்கள், ஆகவே நான் உங்களை நீங்கள் இப்படி துண்டித்து சென்றது எனக்கு தாங்க முடியாமல் இருக்கிறது என அந்த ரெக்கார்டிலே அவர் சொல்லி இருக்கிறார். இதன் பிற்பாடு இவர்களுக்கு இருந்த விரிசல்கள் உங்களுக்கு தெரியும். சஞ்சீவராஜ் பலமுறை தொடர்புகளை எடுத்திருக்கிறார். அந்த தொடர்புகள் அனைத்தும் கௌசல்யா கதைத்ததாக தெரியவில்லை. அவர் சொல்கிறார் 18,000 கோல்களுக்கு மேல் நான் அடித்திருக்கிறேன் என்று. இதன் பிற்பாடுதான் இவர் குடித்து விட்டு இவருடைய கௌசல்யானுடைய ஒண்டவிட்ட சகோதரங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். அது அவருக்கு தெரியாமலே அந்த ரெக்கார்டு ஒன்று ரெக்கார்ட் பண்ணப்பட்டு கௌசல்யாவும் கொடுக்கப்படுகிறது. இதற்கான ஆதாரம் எங்களிடம் உண்டு. அந்த ஆதாரத்தை அவர் வைத்திருக்கின்ற கௌசல்யா வைத்திருக்கின்ற போது இங்கே அர்ச்சுனா ராமநாதன் உள்ளே நுழைகிறார். எப்படி நுழைகிறார்? மன்னார்கோட்டிலே பெயில் வழங்கினப்பட்ட போது அதிலே பிரதான வாதிட்டவர் mister Anton Punithanayagam attorney at law அவர்கள். அவருக்கு கீழே தான் நான் நினைக்கிறேன் கௌசல்யா வேலை செய்து கொண்டிருப்பார், அவருடைய கைடன்ஸுக்கு கீழே தான் வேலை செய்து கொண்டிருப்பார் என்று நினைக்கிறேன். இந்த காலத்தில் கௌசல்யாவுடைய வருமானம் எனக்கு அவர் சொன்னதன்படி சொல்கிறேன் 30,000 தொடக்கம் 1 லட்சம் ரூபாய். ஆனால் அவர் வலைத்தளங்களில் சொல்லப்பட்ட 5 லட்சம் இல்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த ரெக்கார்டை தனது கௌசல்யாவுக்கும் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் உள்ள தொடர்பு ஒரு அட்டர்னி அண்ட் கிளைண்ட் தொடர்பு மட்டுமே. இந்த கிளைண்ட்டுக்கு தன்னுடைய பர்சனல் பிரச்சனைகளை சொல்லுகிறார். அப்படி சொல்லப்பட்ட போது திரிக்கப்பட்டது தெரிகிறது. அங்கே இந்த ரெக்கார்டையும் அவர் கொடுக்கிறார். உண்மையாக ஒரு கிளைண்ட்டுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என தெரிந்திருந்தால் கௌசல்யா இந்த நீதி தேவதை அதை காவல்துறையிடம் கொடுத்திருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. ஆனால் இதை கொடுத்த போது அர்ச்சுனா ராமநாதன் அதிலிருந்து பில்டர் பண்ணி தனக்கு தேவையானதை தன்னுடைய உலகத்தில் இருக்கின்ற தமிழ் மக்கள் எப்படி அவர்களை இவரை நம்ப வைக்க வேணுமோ அதற்காக அந்த ரெக்கார்டை அவர் பிளே பண்ற வலைத்தளங்களிலே விடுகிறார். அதிலே பில்டர் பண்ணித்தான் விடுகிறார். முழுக்க விடவில்லை. என்ன சொல்லப்பட்டது என்று தெரியாது, எதற்கு பிறகு இது சொல்லப்பட்டது. ஆனால் என்னுடைய பராமகன் செய்தது சரி என நான் இங்கு வரவில்லை. அவரை இது பிறகு அது பற்றி சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதனோடு எனது பராமகன் எடுத்து கதைச்சு மன்னிப்பு கேட்டு, அண்ணா நான் இப்படி குடிச்சு விட்டு கதைத்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்கிறார். அதை அர்ச்சுனா ராமநாதன் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு ஓகே எனக்கு விளங்குது, நீ இப்படித்தான் செய்துட்டான். இதுக்கு முன்னம் சஞ்சீவராஜனுடைய சித்தியார் ஒருவர் பெரியவளானில் இருந்து அடித்து அர்ச்சுனாருடன் கதைக்கிறார். தான் இவர்களை சேர்த்து வைப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் சஞ்சீவராஜுக்கு சொல்கிறார். சொல்கிறார், இந்த அவருடைய ரெக்கார்ட் எழுதின டெக்ஸ்ட் மெசேஜ் எல்லாமே என்னட்ட இருக்குது. அதுல சொல்றார், நீங்கள் போய் ஒன்றாக கதையுங்கோ, டேய் நீ போய் கதையடா, அவையிட்ட போய் கதைச்சனியா, இல்லை என்றால் அவள்கிட்ட போய் நீ கதைச்சு அவளுக்கு கெஞ்சி கேட்டுப்பார், அப்படி இல்லைன்னா கொஞ்ச காலம் விடு, திரும்பியும் போய் நீ கொஞ்ச காலத்துக்கு புறா போய் கேட்டுப்பார் என்று இவர்களை சேர்த்து வைக்கிறதாகத்தான் இதனுள்ளே நுழைகிறார். இப்படி நுழைந்த அர்ச்சுனா ராமநாதன் இன்றைக்கு வேற எங்கேயோ வழியில நிற்கிறார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதுக்கெல்லாம் நான் போக விரும்பவில்லை. மற்றது, இன்றைக்கு இந்த சட்ட சிக்கல்களை நீங்கள் இருக்கிற நீங்கள் எங்கள் மீது சட்டம் பாய்வதற்காகவும் எங்கள் மீது கொலை மிரட்டல் விடுவதற்காகவும் செய்கிறீர்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் சஞ்சீவராஜுக்கு ஒரு கொலை மிரட்டல் சென்றிருக்கிறார். அந்த கொலை மிரட்டலிலே அவர் அதை பதிவெடுத்து வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சஞ்சீவராஜுடைய வாழ்வாதாரத்திலே நீங்கள் கை வைத்திருக்கிறீர்கள். அந்த செஸ் அகாடமிக்கு வருகின்ற பிள்ளைகளின் தாய்மாரோடு அவர் உறவு வைத்திருக்கிறார் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறீர்கள். இதனால் அவருடைய வாழ்வாதாரம் என்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ரெக்கார்டிலே நீங்கள் சொல்லுகிறீர்கள், இவருக்கு 2 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக பொய்யாக சொல்கிறீர்கள். அப்படி ஒரு வழக்கும் இல்லை. உங்களுக்கு தான் 18 வழக்கு இருக்கிறது அர்ச்சுனா ராமநாதன். கிளிநொச்சியில் ஒரு வழக்கு இருப்பதாகவும் மன்னாரில் ஒரு வழக்கு இருப்பதாகவும் பொய்யாக சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஒரு கால் அதை உடனடியாக ஆதாரத்தோடு எங்களுக்கு காட்டுங்கள். அதை எனக்கு நானும் அறிய ஆவலாக உள்ளேன். இன்றைய இந்த நிலைமைக்கு நான் வரக்கூடாது என்று இருந்தேன். ஆனால் நாங்கள் எந்த அரசியல் கட்சியையோ எந்த அரசியல்வாதியோ சாராமல் எங்களுடைய தனி குடும்பத்தினுடைய பிரச்சனைக்காக மட்டுமே இந்த பதிவை விடுகிறேன். இது எங்களை நீங்கள் தாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எனது பராமகன் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்திருக்கிறீர்கள். சஞ்சீவராஜ் சொன்னது போன்று இந்த 75 லட்சத்துக்கு மேல கொடுக்கப்பட்ட காசில கௌசல்யா, சஞ்சீவராஜ் சொன்னதை வச்சு சொல்றேன், கௌசல்யா ஒத்துக்கொண்டவ தாங்கள் கொட்டையில போய் எல்லாம் கணக்க தாங்கி ஊர் முழுக்க சுத்தின கதையெல்லாம் எனக்கு கௌசல்யான்னு சொன்னவ சஞ்சீவராஜன் சொல்லிக்கிறார். சரி, அது முடிஞ்ச கதை, அதை நீ முடிஞ்சது, நீ அதுக்கு போக நான் விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்ள வேணும், நீங்கள் கொலை மிரட்டல் தயவு செய்து விடாதேங்கோ. அவருக்கு அடிப்பன் உங்களுடைய ஆதரவாளர் வச்சோ அல்லது நீங்கள் இது செய்கிறதோ அதை வச்சு செய்யாங்க. நீங்கள் பல பொய்களை சொல்லிக் கொண்டுதான் அரசியலை வாரீங்கள். அது உங்களோட பிரச்சனை, மக்களுக்கு எல்லாம் நல்லா விளங்கும், அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். அதுக்கு நான் இதுக்கு வர இல்லை. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன் அர்ச்சுனா ராமநாதன், கௌசல்யா நரேன், என்னுடைய பிராமகன் மீது ஏதாவது நீங்கள் அவருக்கு துன்புறுத்தியோ அல்லது கொலை அவரை ஏதாவது சென்றீங்களால் உங்களை சட்டத்துக்கு நூடாக அடுத்த ஒரு வழக்காக உங்கள் மீது பதிவு செய்வேன் என்பதை கூறி இத்தோடு இந்த பதிவை நான் முடிவு கொண்டு வருகிறேன்.